அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
தோட்டங்காக்க போட்ட வேலை பயிர செல்வதாம், அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதாம்.
தோட்டக்காக்க பாட்ட வேலை பயிர் தின்பதா, நீ கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பாத்தி நிற்பதா?
தோட்டங்காக்க போட்ட வேலை பயிர செல்வதாம், அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதாம். நானும் இதை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன், பூனைகள் அப்படி தாங்கிற போக போக.
காட்டுகின்றேன், போக போக காட்டுகின்றேன். நீ சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும். அவ சிரிப்பு ஆணவ சிரிப்பு.
வணக்கம். இன்பத்தில் சிரிப்பவன் அதிர்ஷ்டசாலி, துன்பத்தில் சிரிப்பவன் ஞானி, கற்பனையில் சிரிப்பவன் கவிஞன், கண்டதும் சிரிப்பவன் காரியவாதி, தெரிந்து சிரிப்பவன் நடிகன், தெரியாமல் சிரிப்பவன் ஏமாளி, ஓயாமல் சிரிப்பவன் பைத்தியக்காரன், வாழ்விலே ஓடவிட்டு சிரிப்பவன் வஞ்சகன், உட்கார்ந்து சிரிப்பவன் சோம்பேறி, உழைத்து சிரிப்பவனை இந்த உலகத்தில் உயர்ந்த உண்மையான மனிதனாவான். நானோ இந்த கலிங்க நாட்டை ஆண்டு வரக்கூடிய கருணாகர மன்னன் என்று பெயர் பெற்று குறையில்லாமல் சிறப்போடு இந்த கருணாகர நாட்டை கலிங்க நாட்டை ஆண்டு கொண்டு வருகிறேன். இருந்தாலும் நாட்டு மக்கள்லாம் என தேடி வந்தார்கள். அவர்கள் இடும் பயிரெல்லாம் கொடிய மிருகங்கள் அத்தனையுமே வேட்டையாட வேண்டும் என்று என்னிடத்திலே முறையிட்டார்கள்.
யாராவது காப்பாத்துங்க,
அதனால் இப்போதே புறப்படுகிறேன்.
யாராவது காப்பாத்துங்க.
என்னை ஆச்சரியம், யாரோ ஒரு பெண் காப்பாற்றுங்க சொல்கிறார். யாராக இருக்கும்?
அட பாவி, சண்டாளா, சதிகாரா, நாசகாரா, மூஞ்ச பத்தி நல்லா நல்லா மூணு கூட்டுறாட்டு ஒன்னா சேர்ந்த மாதிரி ஏன்டா இப்படி என்ன சித்திரவதை செய்யற?
மூணு கூட்டோட்டு ஒன்னா சேர்ந்தா தான் நீ மூணு ஊருக்கு போக முடியும். அங்கத்தான் நிக்காத பஸ் கூட நிற்கும். ஓய் கட்டணத்து ஒரு ஒரு உம்மா வா, நம்ம லீவ் பண்ணலாம்.
என்ன
லீவு
எனக்கு தெரியாது,
லவ் தெரியாதா?
தெரியாது,
அடிப்பா, பொண்ணா பிறந்து லவ் பத்தி தெரியாதுன்னு சொல்றாளப்பா. ஓய், லவ் பத்தி தெரியாது?
தெரியாது.
கரும்பு ஆலைக்கு போய்கிறியா?
இல்ல.
ஜூஸ் கடைக்கு போய்கிறியா?
ஆ, ஆமா
போயிருக்கிறியா? என்ன செய்வாங்க? கரும்பு எடுத்து ஆலை உள்ள விடுவாங்க.
ஆமா,
அதுக்கு என்ன வரும்?
ஜூஸ் வரும்.
சக்கை ஒரு பக்கம் விடும், ஜூஸ் ஒரு பக்கம் வரும்.
ஆமா.
அது மாதிரி ஒன்று நான் செஞ்சு செஞ்சு ஜூஸ் குடிச்சிட்டு உன்னை சக்கி ஆக்கலாம் தான் வேலை.
டே லூசு பையா, என்னடா பேசுற?
ஆ லூசு பையனா? லூசு பெண்ணே, லூசு பெண்ணே, லூசு பெண்ணே.
மூஞ்ச பத்தியா நல்லா? ஏங்க எனக்கு இதெல்லாம் தெரியாதுங்க.
லூசா தான் இருக்கும், நம்ம தான் டைட் ஆக்கணும்.
ஐயோ என்னால முடியாது.
ஆமே ஏண்டி இந்த நான் அரிசியா பருப்பா அல்ல அல்ல குறையறதுக்கு சொல்ல என்ன ஒரு 5 நிமிஷம் வீந்து வந்து புள்ளாவா?
வீந்தி வந்து போனோமா? ஐயோ வேணாம், உடம்பெல்லாம் அழுக்காயிடும்.
ஐயோ அழுக்காகணும், நீயும் தலை குளிக்கணும் நானும் தலை குளிக்கணும், அதாண்டி வேலை.
முடியாது. உன்னை பார்த்தா எனக்கு காதலாசே வரல. மூஞ்சாது சனியை தொடப்பு கட்டிட்ட மீச வச்சுங்கிற. எங்கன்னா காதல் ஆசை வருமா?
காதல் என்ன பார்த்தா வராது, உன்னை பார்க்க பார்க்க உன்னை அடுத்தது பார்க்க பார்க்கத்தான் வர்ற காதல்.
ஏய் என்ன வார்த்தை?
ஆகினால கட்டி ஒரு உம்மா
கொடுக்க முடியாது, முடியாது.
வாடிய
நியாயமான கேள்விதான்.
புந்துட்டாடா நெஞ்சில, உன்னாலதான் நானே வந்து கெஞ்சில, மாட்டுக்கு நீ தவிக்கிறாண்டி லாபுல, தக்காளி பழமா புழுங்கிட்ட மனசை வீணாக்கம் ஆட்டிட்ட பொண்ணு, புத்துன்னு சீரில நாக்கினி போல தனியா சுத்திரண்டி ஊ பின்னால்.
ஏ வாடி நீ வாடி நீ குல்பி குல்பி,
வாடி நீ வாடி வாய கொள்ளையத்தை வச்சுக்கிட்டு எடுக்கலாம் செப்பி, வாடி நீ வாடி குல்பி குல்பி வாய கொள்ளையத்தை வச்சுக்கிட்டு எடுக்கலாம் செப்பி.
ஏ வாடி நீ வாடி
முடியாது,
மைமா பேரு தாண்டா அஞ்சல கபில புந்துட்டான நெஞ்சில.
ஏய் திக்கு திக்குன்னு நடக்கிற நடையில நூலை விட்டு பாச்சு கோமா சுட்ட வாடையில,
ஏ ஜிங்கி ஜிங்கின்னு ஜிங்கி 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 ஜிங்கின்னு நடக்கிற நடையில கபில விட்டு பாத்து
திக்கு திக்குன்னு நடக்கிற நடையில நூலை விட்டு போச்சு கோமா சுட்ட வாடையில, கெட்ட பொண்ணு பூசினு பாயிர பின்னால வந்து நானு சில்பராத்து கை குடி குடின்னு ஓடி வாடி நீதான் எனக்கு வேணும்.
நடையில.
கண்ணை மூடி திறந்து பார்த்த குட்டி மாவை காணும் சிலாப்பி சிலாப்பி சீனு விட்டு சிலாப்பி அவங்கள்ட்ட கிட்டதடி பிம்பிலி பாப்பிலாப்பி
ஏ மைமா மைமா மாமே உனக்கு தாமா, ஏ மைமா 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 மாமே உனக்கு தாமா, மைமா பேரு தாண்டா அஞ்சல கபில புந்துட்டான நெஞ்சில.
முடியாது.
இருக்கிற பிரைட்டானு சிரிக்கிற கியூட்டா இப்ப பாலில் ஆயிட்டேடி அவுட்டா.
கியூட்டா
இருக்கிற பிரைட்டானு சிரிக்கிற கியூட்டா இப்ப பாலில் ஆயிட்டேடி அவுட்டா. அல்லோன்னு ரொம்ப ஸ்வீட்டா உன்னால தானலான ஆயிட்டடி இளமை முல்லா முல்லா மடியை சுத்த கதையை சொல்லாத பாவ போல என்ன நீ சோகம் இல்லாத தட்டாரு கிட்டாரு நான் யாரும் இல்ல சீட்டடி இல்லாம ஓட தேடி மெயின் ரோடு கூட்டடி.
ஏ மைமா மைமா மாமே உனக்கு தாமா. ஏ மைமா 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 மாமே உனக்கு தாமா. மைமா பேரு தாண்டா அஞ்சல புத்துட்டாரா நெஞ்சில.
ஐயோ
ஏய், ஒரு மொத்தம் தாண்டி கேக்குறேன்.
ஐயா முடியாது.
நான் இஷ்டப்பட்டு நீ இஷ்டப்பட்டா இருவருக்கும் சுகம்.
சுகம்.
நான் இஷ்டப்பட்டு நீ கஷ்டப்பட்டா அந்த நொடியே நீ போனோம்.
ஐயா வேண்டாம் ஐயா,
ஏய், என்னை கட்டுப்படுத்தி மொத்தம் கொடுக்க முடியாதா?
முடியாது.
எனக்கு கிடைக்காத ஒரு இந்த உலகத்தில் யாருக்குமே கிடைக்கக்கூடாது.
இத பார்,
நான் ருசிக்காத பாலை கீழே ஊத்திட்டு போனாலும் போனா கோசம் மற்றவனையும் குடி கூட மாட்டேன். ஆகினால் இப்போத போர்
டேய், இதே இடத்துல உயிரே விட்டாலும் விடுவினே தவிர உன்னுடைய ஆசைக்கு இணங்க மாட்டேன்.
என்னய்யா பண்ணுவேன்? உயிரை விடுறான்றா கொஞ்சம் என்னாடி கொஞ்சம் கரணம் காட்டக்கூடாதா? ஒரு 5 நிமிஷம்
முடியாது. இது என்ன கடையில் இருக்கிற பொருளா இது?
அப்படி என்றால் எனக்கு கிடைக்காத பொருள் இந்த உலகத்தில்.
முடியாது.
என்னடா கதை நல்லா போயினுக்குது, எவனுமே வரலையே நினைச்சேன், வந்துட்டான்.
வர வேண்டிய நேரத்துல தான் வருவேன்.
ஆமா, ஏன்னா இந்த ஆம்பளைங்களுக்கு எங்கன்னா ஒரு துன்பம் துயரம் ஏதாவது ஒரு கஷ்டம்னா ஒரு பையன் வந்து நிற்க மாட்டான். ரோட்ல எங்கன்னா குடிச்சிட்டு விந்து கிடக்கட்டும் பாரு, அவன் கிடக்குறான் கை சடப்பான், எங்கே குடிச்சிட்டு விந்து கிடக்குறான், வா நம்ம போகலாம் அப்படின்னு போய் கிடப்பான். ஒரு ஆம்பளை நடந்து போட்டோம் கூட்டு ரோட்ல இருந்து, ஐயா எனக்கு ஒன்றுமே கொஞ்சம் வீட்டில் விட்டுரு ஐயா அப்படின்னு சொல்லிப்பாரு. ஆஹா வண்டியில் காற்று இல்லைன்னுவான். பாவம் அந்த ஆய மாதிரி வயசானது, ஏ குழந்த ராஜா கொஞ்சம் கூட்டுமே ஏறி வேலைக்கு விட்டுடுறா, பெட்ரோல் இல்லை அப்படின்ட்டு போவான். ஆனால் இந்த மாதிரி அறியாத பொண்ணுங்க, ஏங்க கொஞ்சம் கூப்பிட்டு வரைக்கும் ட்ராப் பண்ண முடியுமா? ஐயோ உங்களுக்கு இல்லாத இடமா, வாங்க வந்து உக்காருங்க வந்து உக்காருங்கன்னு கூட்டு ரோட்டில் விட மாட்டான். எங்கே போனோமோ அந்த இடத்துல இருந்து விட்டு வருவான். அது போல ஆம்பளைங்களுக்கு எந்த ஒரு துன்பம் நேர்ந்தோ அந்த இடத்துல போக மாட்டான் கதாநாயகன். ஆனா பொம்பளைக்கு ஒண்ணுனா எங்க இருந்தாலும் பிச்சு புடி உணர்ந்துடுறானுங்கப்பா. ஆமா, நான் என்ன பண்ணணும்னு நினைச்சனோ அதை 5 நிமிஷம் கழிச்சு அவன் பண்ணுவான்.
இவ்வளோ ஏம்பா
கேட்டா அவன் கதாநாயகன். அதை நான் பண்ணா அவன் அரக்கன், கூடுருக்காரன், கண்ணேட்டி பையன், என்ன நான் பேசுறீங்க?
ஏ ராஜா,
அவன் செய்யறதால நானும் செய்யறேன்.
ஏம்பா இவ்வளவு விளக்கமா சொல்றியே, ரொம்ப அடிபட்டு போல இருக்கு இப்ப வாழ்க்கையில.
எனக்கு வேற பேர், அவனுக்கு வேற பேரா? ஆமா, அனுபவம் தானே வாழ்க்கை.
எல்லாம் பண்றவனா இவன் தான்.
யார் எந்த நாட்டை சேர்ந்தவன்?
டேய், நீ யாரடா முதலில்?
நான் யார் தெரியுமா? பகலவன் கோட்டை அனுமதிக்கூடிய பைரவன் மகன் மணிகண்டன்.
ஷபாஷ்.
கேள்விப்பட்டேன் நன்றி, பார்க்கிறேன் முதல் முறை இன்றி. நான் யார் தெரியுமா?
யாரு?
கலைஞர் நாட்டை ஆண்டு வரக்கூடிய கருணாகர மன்னன்.
அடாடாடாடா, கலிங்க நாட்டை ஆள வரக்கூடிய கருணாகர மன்னர்.
உண்மை.
கொரோனால அவங்க பாவம் ஏழை மக்கள் எளிய மக்கள்லாம் கஷ்டப்பட்டு கிடக்குறாங்க. அவங்களுக்கு ஏற்றுமே அரிசி பருப்பு குடுறானா இவன் கானகத்தில் பொம்பளைங்களை காப்பாற்ற வந்துக்கிறான். உன்னை என்ன பண்ணா வேணான்னு. ம்
ஐயா நீங்களே வரவில்லை என்றால் இந்நேரம் இந்த பாவி என்னை கொலை செய்திருப்பான். நல்ல நேரத்துல வந்தீங்க.
நீ யாரோ எனக்கு தெரியாது. இவளுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்?
டேய், அவள் யார் தெரியுமா?
யார் அவள்?
என் பொண்டாட்டிடா பாவி, சத்தியமா என் பொண்டாட்டிடாவா?
யார்? உன்னுடைய மனைவியா?
ஆமா.
அடப்பாவி.
ஐயா, நான் வந்ததே மாபெரும் தவறு. கணவன் மனைவி என்றால் எவ்வளவோ பிரச்சனை இருக்கும்.
ஆமா.
நான் எதற்காக?
ஐயா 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 போக வேண்டாம் ஐயா, உங்க காலை பிடிச்சு கேக்குறீங்க
ஏண்டி அவன் காலை பிடிச்சதுக்கு பதிலா ஏன் கையை பிடிச்சிருந்தா நான் விட்டுருப்பேன்.
ஐயா. இத பாருங்க, இவன் யாரு என்னன்னே தெரியாது. தொடப்ப கட்டியால அனுப்பி நான் பொண்டாட்டி என்னையா.
ஏய், இந்த காலத்து பொம்பளைங்க யார் தான் எந்த மாப்பிள்ளை தான் எந்த ஆம்பளை தொடர்பு காட்டில் அடிக்காம இருக்கிறீங்க?
அட சிப்பாத வாயமுடு.
ஐயா, இதுலயே தெரிஞ்சுங்க, பொம்பளையா பிறந்தா ஆம்பளை தொடர்பு காட்டில் அடிப்பாங்க. சொல்றா போ.
அம்மா, இங்குதான் ஒரு சந்தேகம். இருவரும் கணவன் மனைவி என்றால் அவன் கட்டிய தாலி எங்கே கழுத்தில் காணவில்லை?
ஐயா கேக்குறீங்கல்ல, என் கணவனா இருந்தா எந்த ஒரு பெண்ணாக பிறந்தாலும் கணவன் உயிரோடு இருக்கும்போது தாலி இல்லாம இருப்பாளா?
ஆமா. ஏய், தாலி எங்கே? தாலி எங்கே?
அவ வீட்டுல ஏண்டி சோறாகலன்னு கேட்டேன். அதுக்கு சண்டை போட்டு தாலி கட்டி இந்த ஸ்கூல் பசங்க ஐடின் கடை எடுத்து செவுத்துல ஆணில் மாட்டு வருமே, அது மாதிரி மாட்டு வந்துட்டாப்பா மாட்டுக்குன்னு.
அப்படியா?
ஐயா சத்தியமா கிடையாது,
ஏம்மா?
லவர் மோதிரம் மாத்திட்டோம் ரெண்டு பேரும்.
அவன் யாரு என்னன்னே தெரியாது.
ஓ,
ஆமா, நான் போட்டுங்கிறேன்.
சரி, காலில் மெட்டி இருக்கணும் இல்ல?
மாங்கலி தான் இல்லை, காலைல மெட்டியாவது இருக்கணுமே.
மெட்டி போட்டுதான் வந்தா ஒரு நாள் வச்சாரு பாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படியே இந்த வழியா தான் ஓடியாந்தா. கானகத்தின் வழியா வரும்பொழுது கல்லு முள்ளை ஏதோ பாட்டு கை நிக்கி இருக்கும்.
ரெண்டு காலிலும் மெட்டு கைண்டுக்குது.
அவ காலை சப்ப காலு விரலு.
ஆ. ஓ, ஒருவேளை நடனோட போயிருப்பாளோ?
ஆமா, நடுநாடு போகும்போது சேத்துல உருவி.
இத பாருங்க, நடுவு நடுவு தெரியாது, எனக்கு கிளம்பிருக்கவும் தெரியாது. இந்த இவன் யாரு என்னன்னே எனக்கு தெரியாது.
இந்த காலத்து பொம்பளைங்க யாரு தான் தேர்த்து நடுநடத்து களை பறிக்கிறது. அந்த காலத்துல பொம்பளைங்க பாவம் ஓடா உழைச்சாங்க. அந்த காலத்துல அம்மிக்கல்லும் ஆட்டுக்கல்லும் போட்டு என்னென்னவா உழைச்சாங்க. கிரைண்டர் போட்டு உக்காந்து சீரியல் பார்த்து கிடக்குது. இப்போ அதில் தண்ணி ஊற்றணுமா, அரிசி ஆச்சா, கிரைண்டர் டின் ஷாப்பில் சுற்றி கிடக்குதா, ஒன்றும் பார்க்கறது கிடையாது. அப்படி போயினுக்குது காலகட்டம்.
நடு நட தெரியுமா, கிளம்பருக்கு தெரியுமா?
தம்பி,
கேட்குறான் ஒரு பக்கம்.
ஐயா
வாழ்க்கை ரொம்ப நொந்துருவு போலக்குதா.
என்ன பண்றது?
ஐயா இத பாருங்கள் ஐயா, நிச்சயமாக சொல்கிறேன், சத்தியமா சொல்றேன், இவன் யாரு என்னன்னு எனக்கு தெரியாது.
ஏய், நான் சொல்றேன், அவன் சத்தியமா என் முன்னாடி கிடையாது. என்னடா பண்ணுவ நீ?
டேய், வேண்டாம் சொல்வதை கேள், போய்விடு, விடுத்து விட்டு.
அடாடாடாடாடா, டேய் வீரபரந்தாள். ஏய் செல்லக்குட்டியா, அம்மிக்குட்டியா, வாமே வாமே, ஏ போலாம் வா.
எங்க வர முடியாது. டேய், என்னை எவ்வளவு அடி அடிச்சு எவ்வளவு உதவ வச்ச. உண்மையான ஆம்பளையா இருந்தா, வீரமான ஆம்பளையா இருந்தா இவர்கிட்ட மோதுறா.
அடாடாடா, ஏண்டி நான் ஆம்பளை காட்டுறது உங்கள்கிட்ட தான் காட்டணும், அவங்ககிட்ட காட்டி நடி பண்றது. அப்படி என்றால் டேய், இந்த இடத்தை விட்டு போக முடியுமா முடியாதா?
உன்னுடைய முடிவு இவளை அனுபவிக்க வேண்டும்.
ஆமா,
இவ்வளவுதானே சுருக்கமான முடிவு. இவளை அனுபவிக்க வேண்டும் என்றால் எடுவாள் தொடுவோர் நீயா நானா என்று பார்க்கலாம். என்னை கொன்று என் பிணத்து மீது நடந்து இவளை அனுபவித்துக் கொள். உன்னால் முடியுமா?
அதுதான் நடக்கிற விதி யாரை விட்டு வெட்டி கடையிலேயே இந்த காலத்துல எங்கடா படுக்குதுன்னு பார்த்தேன். இவனை கொன்று இவனை படைக்க வைத்து அவன் மீது அந்த
காப்பாற்ற புறப்படு, நீ போ.
வாடா. என்னை ஓடி வருகிறான்.
எங்கே எங்கே ஓடுகிறார்? எங்கே காரணம்? மணிகண்டா, என்னிடத்தில் தோல்வியிட்டு புறமுது காட்டி ஓடிக்கொண்டிருக்கிறாய். எங்கே ஓடுகிறாய்? எங்கே ஓடுகிறாய்? விடமாட்டேன்.